வணக்க மக்களே, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்தை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு sivan கோவிலுக்கு போகும்பொழுதும் இவருடைய சிலை இல்லாத ஒரு sivan கோவிலை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. சமயக்குறவர்கள்னு சொல்லப்படுற நால்வர்களுள் ஒருவரான thirunavukarasar பிறந்த ஊருக்கு தாங்க நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த திருநாவுக்கரசருக்கு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் இவருக்கு இங்கே gurupoojai நடைபெறும். அந்த விழா எப்படி நடக்குது, இந்த ஊர் எங்கே இருக்குது, இந்த ஊரினுடைய மற்ற சிறப்புகள் என்ன அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வாங்க இப்போ thirunavukarasar பிறந்த ஊரான இந்த திருவாமூருக்கு பயணிக்கலாம். இந்த thiruvamur கிராமம் cuddalore மாவட்டம் பண்ருட்டியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த thiruvamur அமைஞ்சிருக்கு. இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டிலிருந்து திருக்கோவிலூர் போகிற வழி. இந்த திருக்கோவிலூர் போகும் வழியில தாங்க இந்த thiruvamur போகிற இந்த கிராமத்தினுடைய இந்த என்ட்ரன்ஸ் இருக்கும். இதுதான் அந்த புதுசாக கட்டின அந்த ஆர்ச். இந்த வழியாக போனோம் அப்படின்னா ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த thiruvamur கிராமம் அமைஞ்சிருக்குங்க. போகிற வழி எல்லாமே நல்ல அழகிய வயல்வெளிகளோட இந்த கிராமம் நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஸோ போகும்பொழுதே ஒரு சவுக்கு தோப்பு இருந்தது. அந்த இடத்துல இந்த கிராமத்து பசங்களாம் ரொம்ப அந்த வெயிலுக்கு குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட அப்படியே கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்தோம். இந்த ஊரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து சொன்னாங்க. இந்த ஊரில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த சித்திரை மாதம், அதாவது மே 1, 2, 3 இந்த 3 நாட்களில் வந்து திருநாவுக்கரசருக்கு gurupoojai வந்து ரொம்ப வெகு விமரிசையாக அங்கே நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதில் அதோ பாருங்க, இதில் எங்கள் ரெண்டாவதாக இருக்காரு, இவர் தான் நம்ம ஊரில் பிறந்தவர். நல்லா பார்த்துங்க.
appar ஆட்டமா ஆட்டமா காட்டுறா, ஷேக் பண்ணாம காட்டு.
appar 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 நால்வரில் முதல் வரி இவர் தான், பார்த்துங்க.
நால்வர் யார் யார் சொல்லுங்க?
நால்வர் திருஞான சம்பந்தர், thirunavukarasar, சுந்தரர், மாணிக்கவாசகர்.
திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இந்த நால்வரில் ரெண்டாவதாக இருக்க thirunavukarasar இங்கே பிறந்தார்.
இவங்கள அவர் தான் முதல்வர், அவர் தான் பெரியவர் இருக்கிறதுல.
பெரியவர். இப்போ நான் போனது வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது மே 2, மே 3ஆம் தேதி நாளைக்கு அந்த முக்கிய நிகழ்வான திருநாவுக்கரசருக்கு gurupoojai இங்கே நடைபெறுது. ஸோ அதற்காக தான் இப்போ நான் வந்து அங்கே போகிறேன். ஏன்னா அந்த திருவிழா எப்படி நடக்கும், அங்கே என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி அந்த கிராமத்தை சுற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படியே இந்த பசங்களோட கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அவங்கள அப்படியே கூட்டுக்கிட்டு அப்படியே வண்டியிலே கிளம்பிட்டேங்க. ஏன்னா நல்ல வெயில், இந்த பசங்களாம் வந்து செருப்பு கூட போடாமல் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் வரேன்னா உங்கள் கூடவே வண்டியில் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் 1க்கு 3 பேரை நான் வந்து இந்த வண்டியில் ஏற்றிக்கிட்டு போனேன். ஸோ நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க, பாதுகாப்பு இல்லாமல் இவ்வளோ பேரை ஏற்றிக்கிட்டு போகிறோனே அப்படின்னு. சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் தான், ஆனால் நல்ல வெயில், தார் ரோட்டில் நடந்து போக முடியாது அப்படின்றதுனால அப்படியே வண்டியில் ஏற்றிக்கிட்டு அப்படியே கிராமத்துக்கு போனாங்க.
பெறறவர். ஆனா appar தாழ்மையோட பெறறவர். சுந்தரர் வந்து நண்பர் என்றால அவர் அதிகாரத்தோடவே இருந்துட்டார். இப்ப ஓலையை கீழ்ச்சி போடும்போது கூட sivan என்ன சொல்றார்? நீ வன்தொண்டன் என்று எனக்கு
இதுதாங்க அந்த திருநாவுக்கரசருக்கான கோவில். இது வந்து இப்போ தற்போது கோவிலாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இதுதான் வந்து thirunavukarasar பிறந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னமும் அவருடைய தாயார் கட்டின அந்த வழிபாட்டு மண்டபம் கூட இன்னும் அங்கேயே இருக்குது. இப்போ நான் போன டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 12:30ங்க. ஸோ ஆல்ரெடி இங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு சிவனடியார் ஒரு சொற்பொழிவு மக்களிடையே பேசிக்கிட்டு இருந்தார். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்று ரெண்டாவது நாள். அதற்காக வந்து திருநாவுக்கரசருடைய அக்காவான திலகவதியாருக்கு வந்து இன்னைக்கு வந்து gurupoojai. அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க இருக்கு. நாளைக்கு தான் வந்து திருநாவுக்கரசருக்கு gurupoojai. ஸோ இந்த 3 நாட்களும் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோங்க. இதுதான் அந்த thirunavukarasar சன்னதியினுடைய உட்புறம். ஸோ இங்கே அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறு, அதாவது அவர் என்னென்ன மாதிரியான அற்புதங்களை வந்து நிகழ்த்தினார் அப்படின்றதெல்லாம் இந்த இடத்துல வந்து படமாக விளக்கப்படமாக அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ திருநாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். thirunavukarasar இந்த ஊரில் பிறந்து ஆரம்பத்தில் சமண மதத்தை வந்து தழுவியிருக்காரு. ஸோ ஒரு காலகட்டத்தில் அவருக்கு தீராத வயிற்று வலி வந்திருக்கு. ஸோ அந்த தீராத வயிற்று வலியில் பாதிக்கப்பட்டவர் நிறைய மருத்துவத்தை எடுத்திருக்காரு. ஆனால் எதுலேயுமே அவருக்கு வந்து குணமடையலை. இவருடைய அக்காவான அந்த திலகவதியார் வந்து பக்கத்தில் இருக்க அந்த திருவதிகை அப்படின்ற ஊர்ல தங்கியிருந்து அங்கிருந்த சிவனுக்கு சிவதொண்டு பணிகள் வந்து செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. அவருடைய வேண்டுதலின் பேர்ல இந்த thirunavukarasar அந்த சிவனை வந்து வேண்ட போயிட்டு அவருடைய சூளை நோயின்னு சொல்லப்படுற அந்த தீராத வயிற்று வலி குணமடைஞ்சிருக்கு. அதிலிருந்து தன்னை வந்து ஒரு தீவிர சிவபக்தனா மாற்றிக்கொண்டு நிறைய சிவாலயங்களுக்கு போகிறது, சிவனை பற்றின பாடல்களை பாடுறது அப்படின்னு நிறைய சிவதொண்டு பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே வாங்க இந்த கோவிலை சுற்றி வரலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இருக்குங்க. இந்த மரத்தினுடைய பெயர் கலர் ஊக்காய். ஸோ பேரே ரொம்ப வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இந்த மரத்தினுடைய வயது கணக்கிட முடியாது அப்படின்னும், இது thirunavukarasar காலத்திற்கு முன்பிருந்தே இருக்கிறதாவும், இந்த மரத்தினுடைய இலைகள் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னும் சொல்றாங்க. இந்த மரத்தினுடைய இலைகளை நீங்க டேஸ்ட் பண்ணும்பொழுது நீங்க அதை உணரலாங்க. 6 சுவையும் கலந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்ல இந்த மரத்தினுடைய இலையினுடைய சுவை இருக்குங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சின்ன மரம் மாதிரி இருக்கும். ஆனா அங்க பாருங்க உள்ள எவ்வளவு பெருசா படர்ந்திருக்கு அப்படின்னு. இந்த மரத்தினுடைய வேர்களும் அப்படிதாங்க, ரொம்ப ஒரு பழங்கால மரம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு. ஸோ அந்த பின்னி பிணைஞ்சு ரொம்ப சிக்கலான வடிவத்துல இந்த மரத்தினுடைய கிளைகள்லாம் இருந்தது. இந்த மரத்தை பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே பின்பக்கத்தில் ஒரு பெரிய மண்டபம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க.
இந்த இடத்துல தான் thirunavukarasar வாழ்ந்த வீடு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நாளடைவில் அது மாற்றப்பட்டு இந்த இடத்துல thirunavukarasar தாயாரான மாதினியார் அம்மையார் அவர்களுடைய பெயர்ல ஒரு சிவ பூஜை நிலையம் 1967ஆம் ஆண்டுல கட்டப்பட்டிருக்கு. இப்போ பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை வந்து ஆரம்பிக்க போகுது. அப்படியே வாங்க நம்ம அப்படியே கோவிலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே உள்ளே போவோம். ஸோ இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அழகாக ஷெட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ நிறைய மக்கள் அங்கே ஒன்றா கூடி இருந்தாங்க. இப்போ கரெக்டாக மதியம் ஒரு 1 மணி வாக்கில் பூஜை நடந்ததுங்க. இது இரண்டாம் நாள் பூஜை. இப்போ அடுத்த நாள் திருநாவுக்கரசருக்கு நடந்த பூஜையினுடைய கிளிப்ஸ் உங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு தனியாக காட்டுறேன். திருநாவுக்கரசரை அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. மே மாதம் 3ஆம் தேதி நடந்த குரு பூஜையினுடைய காணொலி தாங்க அது. பூஜை முடிஞ்சதும் வந்த பக்தர்கள் அனைவருக்குமே நல்ல அன்னதானம் வந்து வழங்கினாங்க. நல்ல ஒரு திருமணத்திற்கு வழங்குற விருந்து மாதிரியே ஒரு அன்னதானம் அனைவருக்குமே வழங்கினாங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. திருநாவுக்கரசரை வணங்கிட்டு ஸோ சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா இந்த இடத்துக்கு வந்து போங்க. நீங்கள் இந்த cuddalore பக்கம் இல்லை பண்ருட்டி பக்கமாக நீங்கள் வர மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த thiruvamur வந்துட்டு இந்த திருநாவுக்கரசருடைய அவதார திருக்கோவிலை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம village oorvalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. நன்றி.